தனுசு ராசி நபர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தனுசு ராசியை பொறுத்தவரை ராசிக்கு பத்துன்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் சனியின் பார்வையில் கூட. இந்த செவ்வாய் வந்து பத்துல வர்றது தனுசு ராசிக்கு ஒரு நன்மை தான், இன்னும் பெரிய அளவுக்கு கெடுதலாம் கிடையாது. சனியின் பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல விதமாக நகரும். தனாதிபதி பார்வை ஐந்தாம் அதிபதி கிடைக்குது, பன்னிரெண்டாம் அதிபதி கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் பெரிய நஷ்டம்லாம் வராது. பத்துங்கிறது ஒரு ஜீவனஸ்தானம் இல்லையா? ஜீவனஸ்தானம்னா ஒரு வாழ்வாதார லைஃப்பில் வந்து தோற்று போகாத வகையில் இல்லை இருக்கிறத காப்பாற்றிக்கிறது, இல்லைன்னா அதை விட கூடுதலாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை உருவாக்கி கொள்வது, இப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பிரதிபலிக்கக்கூடிய இடம் பத்து. பொதுவாக பத்து என்பது ஒரு கெத்து அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் தொழில், ஆடம்பரம் எல்லாமே அடுத்தது தான் வரும். ஸோ பத்தில் யோக கிரகம், பாவ கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வருது. ஸோ சில விஷயங்கள் தனுசு ராசி நபர்கள் ஏமாளி அமைப்புகளில் நல்லா நோட் பண்ணீங்க. தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கை முறையில், வாழ்வாதார அமைப்புகளில், பர்சனல் லைஃப்பையும் சேர்த்தே தான் சில விஷயங்கள்ல நீங்கள் ஏமாளித்தன்மையாக இருந்தீர்களேயானால் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் உள்ள வர்றதுனால அந்த ஏமாளித்துவம், ஏமாளித்தன்மை விலகும். ஏமாளி விஷயத்துலேருந்து நீங்கள் கொஞ்சம் விலக ஆரம்பிப்பீங்க. நம்ம ஏமாளியாக போயிட்டோம், ஏமாந்துட்டோம், இனிமேலுக்கு அது மாதிரி செய்யக்கூடாது அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த ஏமாளித்தன்மையிலேருந்து வெளியே வரக்கூடிய சம்பவங்கள், சூழ்நிலைகள், காரணங்கள், ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கிடைக்கும். இனிமேலுக்கு நான் ஏமாற மாட்டேன், இனிமேலுக்கு நான் தோற்று போக மாட்டேன், ஒரு திருப்பம் பாடம் கற்றுக்கிட்டே போதும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் வச்சிங்களா? ஸோ ஏமாளித்தன்மை, ஏமாளித்துவத்திலேருந்து நீங்கள் வெளியே வரலாம், வெளியே வர முடியும், வெளியே வர போறீங்க. இது ஏதோ அவரவர் லெவலுக்கு ஏற்ற ஏதோ ஒரு விஷயத்துல ஏமாளித்துவம் இருக்கும் தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை. இது ஒரு விஷயமாச்சுங்களா? அடுத்ததாக செலவு விஷயம். செலவுன்னு ஒன்று இருக்குல்ல, செலவு பண்ணி செலவு பண்ணி இல்லை செலவே பண்ண முடியாத அமைப்பில் பண டைட்டு அப்படிலாம் ஏதாச்சும் ஒரு விஷயம் இருந்தால் கூட செலவு விஷயத்தில் உள்ள நெருக்கடிகள், செலவு விஷயத்தில் உள்ள நெருக்கடிகள் கொஞ்சம் கம்மியாக வருது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்கும்.
அடுத்ததுதான் ஆரோக்கிய அமைப்புகள்லாம். உடல் ரீதியான ஆரோக்கிய அமைப்புகள் ஏதாவது பிரச்சனை மாட்டியிருந்தா கூட அது இதுக்கு மேற்படும் படிப்படியாக குறைஞ்சிரும். ஒன்றும் பெரிய மோசம்லாம் இருக்காது. நீங்களே ஏதாச்சும் உடல் உபாதைகளை கெடுத்துக்கிட்டால் மட்டும்தான் இயற்கையாக வரக்கூடிய உடல் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரனுடைய தொடர்பு. ராசிக்கு ஏழுலையும் சுக்கிரன் வருது, ப்ளஸ் குருவுடன் சேர்க்கையும் பெறுகிறது. இப்போ இந்த சுக்கிரன் ராசிக்கு ஆகாத கிரகம் தான். ஆனால் அங்கே குருவோட போய் சேர்க்கை பெறதுனால ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சுக்கிரனுக்கு ஏற்படும். அப்போ ஆறு மற்றும் பதினொன்று கூடிய கிரகமாக இருக்குது தனுசு ராசிக்கு. அப்போ ஆறாம் அதிபதியை தான் எப்படி இருந்தாலும் நல்ல ஆதிபத்தியம் கெட்ட ஆதிபத்தியம் மின்களாக இருந்தாலும் கெட்ட ஆதிபத்திய விசேஷங்கள் கொஞ்சம் தலை தூக்கும். அந்த விஷயங்கள் இப்போதைக்கு அடிபட்டு போகும். ஆறாம் இடத்து விஷயத்தை செய்யக்கூடிய சுக்கிரன் தற்போது குருவுடன் சேர்க்கை பெறுவதனால் சில விஷயங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இதில் குறைய ஆரம்பிக்குன்னா என்னென்னா, எதிரி பகை தொந்தரவு. உங்களுக்கு ஒரு நபரை பிடிக்கல, பழக்க வழக்கத்துக்கு ஒத்து வரல, பேச்சுவார்த்தைக்கு சரி வரல, நமக்கு ஏற்ற மாதிரி பேசலை, முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறாங்க, இல்லை நியாயத்தை பேசலை, நீதியை பேசலை, தர்மத்தை பேசலை, இல்லை ஒத்து வரக்கூடிய கருத்தை பேசலை இப்படிங்கிற மாதிரி இந்த பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் ஏதேனும் ஒரு நபர் உங்களுக்கு பிடிக்கலைன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் அந்த நபரை பகைச்சிக்கிட்டு தள்ளி வைக்க கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதில் அவாய்ட் பண்ணுறது, இல்லை நேருக்கு நேராக சண்டை போடுறது, ஏதோ ஒரு விதத்தின் மூலியமாக கொஞ்சம் நெருக்கங்கள் அந்யோன்யங்கள் இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை கொஞ்சம் கருத்து மோதல்கள் வந்து கொஞ்சம் விலகி போகிற அமைப்பு உருவாகுது தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை. அதே சமயம் இந்த கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை அப்படிலாம் கணக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா கடன் ப்ராப்ளங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுவீங்க. யாராச்சும் கடனை மையப்படுத்தி ஏதாச்சும் ஒரு நெகட்டிவாக அப்ரோச் பண்ணி கடனை வந்து ஒரு நெருக்கடிக்குள்ளாக்கி தெரியாதனமா வாங்கிட்டேன், ஏன்டா அந்த ஆள்கிட்ட வாங்கினோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கூட கடன் விஷயத்தை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் ஒரு பாடுபட்டு கடன் விஷயத்தை குறைக்க ஆரம்பிச்சிருவீங்க. முக்கியமான கடன் எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு நீண்ட நாள் கடன் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிங்க. ரொம்ப நாள் ஒரே கடனாக கட்டிக்கிட்டே வட்டியே கட்டிக்கிட்டே இருக்கிறோம், அசலே கொடுக்க முடியல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நீண்ட நாள் ஒரு கடன் இருந்துச்சுன்னா அந்த கடன் ப்ராப்ளத்தை குறைக்க ஆரம்பிச்சிருவீங்க.
புரியுதுங்களா? அந்த விஷயங்கள் நடக்கும். இதுக்கு மேற்பட்டு பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் வராது. அடுத்ததாக பெண்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் அவர்களுக்கு இந்த பலன் தான். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லது. குறிப்பாக இந்த மாதத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பத்து நாளைக்கு, பத்து பன்னெண்டு நாளைக்கு, ரெண்டு வாரம் அப்படிங்கிற கணக்கில் எடுத்துக்கிட்டால் கூட கணக்கு ஓகே தான். ரெண்டு வார அமைப்புகளில் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் பட்டு போடாமல் தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக எட்டுல புதன், எட்டாம் இடத்தில் வரக்கூடிய கிரகம் அந்த அளவுக்கு எந்த ஒரு ராசிக்கும் ஒன்றும் ஃபேவர் செய்யாது. ஸோ எட்டுல புதன் இருக்கு. அதே புதன் தான் ஏழு மற்றும் பத்து கூடிய கிரகம். ஆக நண்பர்கள், கூட்டாளி, ஏதேனும் ஒரு நட்பு நட்பு ரீதியாக அக்கம் பக்கத்தினர் ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு கான்செப்டில் நட்பு ரீதியாக ஒரு பழக்க வழக்க அமைப்புகள் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்காது. அங்கேருந்து உங்களுக்கு எந்த ஒரு கெயினும் கிடைக்காது. நம்ம ஏதாச்சும் செலவு பண்ணி பாடுபட்டு நம்ம ஏதாவது உழைப்பை செலுத்தணும்னா அவங்க ஏதாவது திருப்பி செய்வாங்களான்னா வாய்ப்புகள் இருக்காது. நட்பு ரீதியாக உங்களுடைய அமைப்புகள் இந்த மாதத்தை பொறுத்தவரை அந்த நட்பு விஷயத்தின் மூலியமாக அங்கேருந்து கெயின் கிடைக்காது. கூட்டு சேர்ந்து கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய விஷயத்தின் மூலியமாக உங்களுக்கு ஆப்போசிட் இடத்துல இருந்து, அதாவது நட்புனா உங்களை தவிர மற்றவங்க எல்லாரையும் அப்படி வச்சுங்க, ஏழுங்கிறது ஆப்போசிட் தான். ஸோ ஒரு கெயின் கிடைக்கும் அப்படின்னு நம்பி நீங்கள் ஏதாவது செய்ய போனீங்கன்னா அந்த நபர் கொடுக்க மாட்டாங்க, செய்ய முடியாத கண்டிஷனில் இருப்பாங்க, நீங்கள் மட்டும் தான் செய்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து மைண்டில் நோட் பண்ணி வச்சுங்க. ஆக இந்த கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த அளவுக்கு ஃபேவராக வராது. அடுத்ததாக இந்த எழுத்து மூலியமாக, இந்த டாக்குமெண்ட் ரீதியாக எழுத்து மூலியமாக ஒரு விஷயத்தை கையெழுத்து போடுறேன், கையெழுத்து போட்டு ஏதாவது செய்யணும் போகணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்து செய்யணும். சம்பள வேலை விஷயத்தில், வேலைக்கு வேலை விஷயத்தில் போய் கொண்டு மாத சம்பளத்தை எதிர்பார்த்து வாழ்க்கையை நட நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை வேலை நெருக்கடிகளோ இடர்பாடுகளோ பிற பிரச்சனைகளோ பஞ்சாயத்துகளோ ஒன்றுலேருந்து ஒரு பத்து தேதிக்குள்ளே உருவாகும். இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒன் டு டென் இந்த தேதிக்குள்ளே வேலை சம்பந்தப்பட்ட சில சில நெருக்கடிகள் கண்டிப்பாக உருவாகும். அதுக்கப்புறம் சால்வ் ஆகிடும். நீங்கள் அந்த பத்து நாளைக்குள்ளே ஏதாச்சும் அவசரப்பட்டு செய்ய செஞ்சிடக்கூடாது. காரணம் என்னென்னா, ஐந்தாம் அதிபதி உங்களோட சுய சிந்தனையை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். ஐந்தாம் அதிபதி தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை அந்த செவ்வாய் சனியின் பார்வையில் வர்றதுனால அவசர கட்டத்தனமாக ஒன் டு டென் டேஸில் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கக்கூடிய சம்பாத்தியத்தை ஒரு இழப்பாக செய்து கொள்ளக்கூடாது. அடுத்தவங்க இதை இதை விட்டு போனால் இன்னொன்று இருக்குது எனக்கு, அவன் பார்த்துப்பான் இவங்க பார்த்துப்பாங்க அப்படிலாம் கான்செப்டில் கொண்டு வராதிங்க, அது நல்லா வராது. ஃபைனலாக தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை பெரிய ஒரு விஷயத்தை சொல்லணும்னாக்கா, சனி தனாதிபதியான சனி வக்கர அமைப்புகள் ஆரம்பிச்சிருக்கு. ஆக இனி வரக்கூடிய நான்கு ஐந்து மாதங்கள் பண விஷயத்தில் தாராளமாக செலவு, தாராளமாக அதில் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸு, இதில் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸு அப்படிலாம் போகாமல் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே முக்கியமான அடிப்படை விஷயங்களுக்கு மட்டும் பணத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செலவு பண்ணுறது நல்லதாக இருக்கும். ஏன்னா பணம் டைட்டு ஆட்டோமேட்டிக்காக உருவாகிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இன்னும் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு சனி வக்கர அமைப்புகள் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே பட்டும் படாமல் தான் கொஞ்சம் செலவு விஷயத்தில் செய்கிற மாதிரி இருக்கும். பணம் டைட் இருக்கும். எங்கேயும் கொண்டு போய் இருக்கிற பணத்தையும் கொடுத்து மாட்டிக்க கூடாது. இந்த விஷயத்தையும் நோட் பண்ணிக்கணும்.